எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு ருசியோ ருசி இன்னைக்கு நம்ம ரிசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு செல்வ செழிப்பானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் தர வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சமையலறை அப்படி அந்த சமையலறையில் நம்ம மாலை விலக்கேற்றுவதற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே செய்யக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக நம்ம வீடுகளில் செல்வ செழிப்பானது ஏற்படுவதற்குண்டான வழி பிறக்கும் அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும் இப் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பொதுவாக ஒரு வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த வீட்டோட பூஜை அறைக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத எந்த அளவுக்கு செய்வோமோ அதே மாதிரி முக்கியத்துவத்தை நம்ம கண்டிப்பாக சமையலறைலையும் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும் நிறைய மங்கள பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சமையலறை கல்லுப்பு மஞ்சள் பொடி அரிசி இப்படி நிறைய மங்கள பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தாலேயே ஒவ்வொருவருடைய வீட்டோட சமையலறையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூஜை அறைக்கு நிகராக சொல்லப்படுது அப்படி அந்த சமையலறையில் ஒரு சில முக்கியமான தினங்கள் அதாவது அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய தினங்களில் நம்ம

சரி கேலண்டரை பார்த்து அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம் மங்கள பொருட்களில் இடம்பெறக்கூடிய ஒன்று தான் கல்லுப்பு கல்லுப்பு நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு கிண்ணத்தில் கொட்டி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துட்டு மீதி இருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா பேக்கெட்டில் மீதி இருக்கும் பார்த்தீங்களா அதை நீங்கள் கல்லுப்பு ஜாடியில் கொட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் கொட்டுவதற்கு முன்பாக அந்த ஜாடியை நல்லா சுத்தப்படுத்தி வெயில்ல காமிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கல்லுப்பை கொட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம் கல்லுப்பை நீங்கள் நிறைப்பதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்லுப்பு ஜாடிக்கு உள்ள அதாவது இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க இந்த ஜாடிக்கு உள்ள ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம் சேர்ப்பது அப்படிங்கறத செய்யணும் எதனால சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவா நம்ம வீடுகள்ல பணம் சம்மந்தப்பட்ட தடைகள் ஏற்படுது அப்படின்னு பொழுது அதுக்கு காரணமா அமையக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட சக்தியினுடைய தாக்கம் தீர்வதற்குண்டான அருளை பெற்று தரக்கூடிய விதத்துல நம்ம வீட்டு பூஜைல கள்ளுப்பை வைத்து நம்ம வணங்குவோம் அதோட மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம கல்லுப்பு ஜாடியில் போட்டு வைக்கும் பொழுது பணம் பல மடங்கு பெருகுவதற்கு அருள் கிடைப்படும் அப்படிங்கிறதா நம்பப்படுது அதனால ஒரு ரூபாய் நாணயத்தையும் கொஞ்சமா பச்சரிசியும் போட்டுட்டு அதுக்கு மேலே கல்லுப்பு நிறைப்பது அப்படிங்கிறது செய்திடணும் இப்படி நம்ம அப்புறமா அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த கல்லுப்பு ஜாடியை நீங்கள் வைக்கக்கூடிய முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய வலது கை பக்கம் அதாவது நீங்கள் அடுப்பு கிட்டே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வலது கை பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அதே மாதிரி வைக்கும் பொழுது நீங்கள் கல்லுப்பு ஜாடி அப்படியே வைக்காம அடியில் ஒரு தட்டு வச்சு இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்க உங்களுடைய கள்ளுப்பு ஜாடியினுடைய அளவுக்கு ஏற்றாற்போல் தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் ஒரு சில பொருட்களை சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம ஜாடியை மேலே வைப்பது அப்படிங்கிறது செய்யணும் சரி எந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணவரவிற்கு ஆதார சக்தியாக விளங்கக்கூடிய ஒரு சில முக்கியமான வாசனை பொருட்கள் இருக்கு இது நம்ம வீட்டு சமையலறையில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் புதிதாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது நம்ம வீட்டு அஞ்சரை பட்டியிலேருந்து எடுத்து நேரடியாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னாக்க சோம்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லை நீங்கள் கையில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போடக்கூடிய அளவுக்கு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும் அடுத்ததாக மணம் உள்ள ஏலக்காய் மூன்று இல்லைன்னா ஐந்து அந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி பார்த்துக்கோங்க பச்சை நிறமாவும் மணமாகவும் இருக்கக்கூடிய ஏலக்காயை வந்து மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு இதுக்கு அடுத்தபடியாக லவங்கம் இல்லைன்னா கிராம்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா அது மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் நல்லா மொட்டோடு இருக்கக்கூடியதை பார்த்து இதையும் இந்த தட்டுக்கு மேலே வச்சிருங்க வச்சுட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பட்டை சும்மா கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் தட்டுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த பங்குனி முதல் நாளானது பஞ்சமி திதியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால பஞ்சமி திதி அப்படின்னு சொன்னாலே அந்த வாராகணி வெளிப்பாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால அவருக்கு உகந்த தானியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளை முச்சை ஒரு மூணு இல்லைன்னா ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையிலையும் வைக்கலாம் இப்படி இந்த ஐந்து பொருட்களை வச்சு நீங்கள் சுற்றி இந்த மாதிரி கல்பூ ஜாடிக்கு சுற்றி வர மாதிரி தட்டில் வச்சுட்டு நடுவில் கல்லுப்பு ஜாடி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் இந்த தட்டோடு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல வைத்து புலங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க அதே மாதிரி இந்த தட்டில் வைப்பதற்கு முன்னாடி அந்த கல்லுப்பு ஜாடி தட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு நீங்க வீட்டோட பூஜை அறையில ஒரு நிமிஷம் வைத்து வணங்கிட்டு வீட்டுல செல்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி கொண்டதுக்கு அப்புறமா நீங்க கொண்டு போய் சமையல் வைப்பது அப்படிங்கறத செய்துக்கலாம் சமையல் அறையில அன்னபூர்ணி தாயாருடைய படம் இல்ல விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தினசரி விளக்கு ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லைங்களா அப்படி நீங்க ஏற்றக்கூடிய விளக்கை இந்த கல்லுப்பு ஜாடி வைக்கக்கூடிய நேரத்துல மறுபடியும் ஏற்றுவது அப்படிங்கறத செய்துக்கலாம் காலை நேரத்துல காரடைய நோன்பிற்காக நீங்க நிறைய விளக்குகள் அனைத்தையுமே ஏற்றி வழிபாடு அனைத்தையுமே செய்திருந்தாலுமே இந்த குறிப்பிட்ட கல்லுப்பு ஜாடியை வைக்கக்கூடிய சமயத்துல மறுபடியும்

முழு வெற்றியும் பெற்று தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட மேற்கொண்டு பாருங்க நிச்சயமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு பொதுவா நம்ம வீட்டோட சமையல் அறை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நிறைய மங்களப் பொருட்கள் வைத்து போனீங்களா அப்படி அந்த மங்கள பொருட்கள் இடம் பெறக்கூடிய ஒன்று தான் அப்படிங்க கொஞ்சமா எடுத்துக்கோங்க ஒரு துண்டு எடுத்துக்கிட்டா கூட போதும் ஒரு துண்டு அளவு வெல்லம் எடுத்துக்கிட்டு அது ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு இது கூட நீங்க உலர்ந்த திராட்சை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உலர்ந்த திராட்சை ஒன்னு ரெண்டு சேர்த்துக்கலாம் பாதாம் இருக்கு அப்படின்னா பாதாம் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க முந்திரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு உலர்ந்த பழங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு இருக்கோ அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம் இப்படி இந்த பொருட்கள் அனைத்து சேர்த்து கிண்ணத்தை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட சமையலறையில வைத்திருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைப்பது அப்படிங்கறது செய்யணும் பொதுவா நம்ம அன்னபூர்ணி தாயாருடைய படம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு பொழுது பச்சரிசியை கண்டிப்பா ஒரு கிண்ணத்துல வைத்திருக்கணும் இல்ல நீங்க விக்ரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கிண்ணத்துல பச்சரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேல விக்ரகம் வைப்பது அப்படிங்கறது செய்யணும் இப்படி இந்த செயல்கள் அனைத்துமே செய்வதோட மட்டுமில்லாம நம்ம வீட்டில என்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையான ஏற்பட கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது தினசரி எப்படி நம்ம வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு சில நைவேத்தியங்கள் வைக்கிறோம் நீர் வைக்கிறோம் இதெல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா அதோடு சேர்த்து நம்ம வீட்டு சமையல் அறையில் விலக்கேற்றக்கூடிய சமயத்தில் அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக விலக்கேற்றக்கூடிய சமயத்தில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தையும் நீங்க கண்டிப்பாக கடைபிடிப்பது அப்படிங்கறது செய்யணும் நம்ம தினசரி வழிபாட்டையுமே செய்யும் பொழுது கூட இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில உலர்ந்த பழங்களையோ இல்ல பல வகைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது வைத்து வணங்குவது அப்படிங்கறதையும் செய்துக்கலாம் இப்போ இந்த பதிவு கேட்கும் பொழுது ஒரு சிலருடைய மனதில் எழக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு

பொழுது சித்திரை முதல் நாள் வரைக்குமே நீங்க வைத்து இருந்துட்டு சித்திரை முத பொருட்களை புதுப்பித்து கொள்வது அப்படிங்கறது செய்துக்கலாம் பழைய பொருட்களை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சித்திரை முதல் நாள் இந்த பொருட்கள் அனைத்தையுமே ஒன்னா ரெண்டா இடுத்து நீரோடு கலந்து வீடு முழுவதுமே தெளிப்பது அப்படிங்கறத செய்துக்கோங்க இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா நம்ம வீட்டில் என்னென்றக்குமே பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது பணம் பலமடங்கு பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜை அறைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் தரக்கூடிய சமையலறையில் கல்லுப்பு ஜாடியை பயன்படுத்தி எந்த மாதிரி பரிகாரங்கள் அனைத்தையுமே மேற்கொள்ளணும் சமையலறையில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பதிவை நான் இதோடு இங்க நிறைவு செய்றங்க நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்